வணக்கம். வைத்தியநாதர் திருவடி சரணம். ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து பாரம்பரிய வைத்தியர் அண்ணாமலை ஆனந்த்.
வணக்கம், டாக்டர் துர்காதேவி, BSMS Srivilliputhur. இந்த காலகட்டத்தில் வந்துட்டு டயபெட்டிக் வந்து நிறைய பேருக்கு அதிகமாக இருக்கு. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் யாரை பார்த்தாலும் எனக்கு சுகர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன காரணம்? அந்த காலத்துல வந்து 1000த்துல ஒருத்தவங்களுக்கு டயபெட்டிக்ஸ் இருக்கிறதே பெரிய விஷயமா இருந்துச்சு. இந்த காலத்துல வீட்டுல 2 பேருக்கு 3 பேருக்கு கூட டயபெட்டிக் இருக்கு. இவ்வளோ ஏன் பிறந்த குழந்தை, வயிற்றுல இருக்க குழந்தைங்களுக்கு கூட கெஸ்டேஷனல் டயபெட்டிக்னு சொல்லி டயபெட்டிக் இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நம்ம கூட இருக்க vaithiyar ananth ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம் ஐயா, இந்த காலத்துல அதிகமா டயபெட்டிஸ் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு சொல்லுங்க ஐயா.
வணக்கம்மா. டயபிட்டிஸ் இன்னைக்கு வந்து அதிகமாக வர்றதுக்கு முக்கியமான காரணம் நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம்மா. உணவு பழக்க வழக்கம் வந்து பூரா தூரித உணவு, நிறைய உணவு கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. பாரம்பரிய உணவை நம்ம மொத்தத்திலே மறந்துட்டோம். இந்த பாரம்பரிய உணவு நம்ம சாப்பிடும்போது நம்ம உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தது. அந்த உடல் ஆரோக்கியத்துக்கு முக்கியமான காரணம் நமக்கு தேவையான மினரல் எல்லாமே அந்த பாரம்பரிய உணவுலையும், பாரம்பரிய அரிசி, 6 மாதத்தில் விளையக்கூடிய காய்கறிகள், அதே மாதிரி சிறுதானியம். சிறுதானியம் வந்து மிக முக்கியமானது. அதில் ஏகப்பட்ட மினரல் இருக்குன்னு இப்போ வந்து நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. மேலை நாடுகளில் இன்றைக்கி சிறுதானியத்தையும் பாரம்பரிய அரிசியையும் பழைய சாதத்தையும் இன்றைக்கி விரும்பி சாப்பிட்றாங்க. அது வந்து அவங்களுக்கு இதை பற்றி நிறைய ஆய்வுகள்லாம் அவங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அதை அவங்க வந்து சாப்பிடவே ஆரம்பிச்சிருக்காங்க. நமக்கு வந்து மூதாதையர், நம்ம பாட்டி தாத்தா காலத்துலலாம் ஊருக்கு ஒரு 10 பேருக்கு டயபிட்டிஸ் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து பணக்காரங்களுக்கு வர்ற நோய், இது வந்து வசதியானவங்களுக்கு மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 100க்கு ஒரு 40 பேர்லேருந்து 50 பேர், பாதி பேருக்கு இருக்குன்னு கூட சொல்லலாம். அந்தளவு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நம்ம உணவுகளை, பாரம்பரிய உணவு பூரா மறந்துட்டோம். அதே மாதிரி பால் சார்ந்த உணவு நம்ம அதிகமாக சாப்பிட்றோம். இந்த காஃபி, டீ, அதுவும் இந்த பாக்கெட் பால், இதெல்லாம் நம்ம உடம்புல வந்து மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துது. இது வந்து ராஜ உறுப்புகளை பூராமே பாதிக்குது. பேன்கிரியாஸை வந்து செயல்பட விடாமல் அதில் உள்ள பீட்டா செல்லுகளை உற்பத்தி பண்ண முடியாமல் இந்த பால் சார்ந்த உணவுகளும் அதே மாதிரி ஹைபிரிட் காய்கறிகளும் 6 மாதத்தில் விளையிற நெல் இதை பூராமே 2 மாதம் 75 நாள் 90 நாள் இதுக்குள்ளே விளையிற மாதிரி மரபணு மாற்றம் பண்ணி ஹைபிரிட் ஆக்கிட்டதுனால இது சாப்பிட்ற நமக்கு வந்து நிறைய பேன்க்ரியாஸ் மட்டும் வேலை செய்கிறது இல்லாமல், அது தன் செயலாக்கத்தை குறைத்தது மட்டும் இல்லாமல் கிட்னி, கல்லீரல், மண்ணீரல், ஹார்ட்டு எல்லா இடத்துலையும் பிரச்சனை வர்றதுக்கு முக்கியமான காரணம் நம்ம வந்து இந்த மினரல் இல்லாத பொருட்களை சாப்பிட்றது தான். இது போக உடல் கழிவு நீக்குதல், இது வந்து பேதின்னு சொல்லி சித்தர்கள் அந்த காலத்தில் 6 மாதத்துக்கு ஒருக்க சாப்பிட சொன்னாங்க. அதே மாதிரி உடல் குளிர்ச்சி ஆகிறதுக்கு வாரத்துக்கு 2 முறை பெண்கள் அப்படின்னா செவ்வாய் வெள்ளியில் அவங்க வந்து தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி எண்ணெய் குளியல் ஸ்நானம் பண்ணணும். ஆண்கள் வந்து புதன் சனி இந்த 2 நாட்கள் அவங்களும் எண்ணெய் ஸ்நானம் பண்ணணும். அப்படி பண்ணுனாங்க அப்படின்னா இவங்களுக்கு உடல் சூடு எப்பயுமே இருக்காது. உடல் சூடு இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா ராஜ உறுப்புகள் பாதிக்காமல் இருக்கும், மோஷன் ரொம்ப ஃப்ரீயாக போகும். பேதி இவங்க சாப்பிடும்போது அந்த காலத்தில் நல்ல உணவு கிடைக்கும்போது சித்தர்கள் ரசாயன உரம், பூச்சிக்கொல்லி மருந்து எதுவுமே அடிக்காத உணவு கிடைக்கிறப்பயே சித்தர்கள் வந்து 6 மாதத்திற்கு ஒரு முறை உடல் கழிவு நீக்குதல் அந்த பேதி சாப்பிட்றது அவங்க சாப்பிட சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ரசாயன உரம் போட்ட காய்கறி, பருப்பு, தானிய வகை, அரிசி எதுனாலும் சரி, ரசாயன உரமும் பூச்சிக்கொல்லி மருந்தும் அடிக்காமல் எந்த பொருளும் பழ வர்க்கத்திலேருந்து காய் வர்க்கத்திலேருந்து கீரையிலேருந்து தானியம் எல்லாமே அப்படி விளையிறதுனால நம்ம உடம்புல மலக்கழிவில் இந்த விஷச்சத்துக்கள் பூராமே இரைப்பையிலையும் மலக்குடல்லையும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து நம்ம 3 மாதத்துக்கு ஒருக்க பேதி சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த பேதி சாப்பிட்றதுனால இவங்களுடைய உடல் வந்து மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும், எந்த நோயுமே இருக்காது. நோய் எதிர்ப்பு சக்தியும் இவங்களுக்கு அதிகரிக்கும். இந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிச்சு அப்படின்னாலே இவங்களுக்கு எந்த நோயுமே வராது, ஒரு ஃபீவர் கூட வராது. இவங்களுக்கு வந்து அந்த பாரம்பரிய உணவில் இவங்க மீண்டும் கவனம் செலுத்தணும். இன்றைக்கி வந்து நிறைய விவசாயிகள் வந்து பாரம்பரிய அரிசியை நிறையா ப்ரொமோட் பண்ணி இன்றைக்கி எல்லா சூப்பர் மார்க்கெட்லையும் கிடைக்கிற மாதிரி நிறைய பாரம்பரிய அரிசி வகைகள் வந்துருச்சு.
ஐயா, பாரம்பரிய அரிசியோட பெயர்கள்லாம் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா, தெரிஞ்சுக்கிட்டோம் எல்லாரும்.
பாரம்பரிய அரிசியில் டயபிட்டிஸ்க்குன்னு நம்ம சாப்பிடணும் அப்படின்னா அதில் தூய மல்லி ரொம்ப அற்புதமான அரிசி. சிவன் சம்பாவும் சாப்பிட்லாம். அதுபோக நிறையா மாப்பிள்ளை சம்பா, ரத்தசாலி ஏகப்பட்டது, கிட்டத்தட்ட ஒரு 200 வெரைட்டி இருக்குது. இதில் நம்ம எது சாப்பிட முடியுமோ அந்த மாதிரி வெரைட்டியாக வாங்கிக்கலாம். ஏன்னா நம்மளாம் இந்த பொன்னி அந்த மாதிரி சின்ன சன்ன ரகம் சாப்பிட்டே பழகிட்டோம். இந்த தூய மல்லி, சிவன் சம்பாலாம் சன்ன ரகமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சுலபமாக இருக்கும். வீட்டில் பொன்னி அரிசி தான் சாப்பாடுன்னு சொன்னால் குழந்தைகள் கூட சாப்பிடுவாங்க. சின்ன வயசுலேருந்தே பாரம்பரிய அரிசியும் சிறுதானியமும் சாப்பிட்டாங்க அப்படின்னா வாழ்நாள் முழுவதுமே நோய் இல்லாமல் இருப்பாங்க. ஏன்னா குழந்தை பருவத்திலிருந்து அவங்களுடைய உடல் கழிவு நீக்குதலும் பாரம்பரிய உணவும் சாப்பிட்டாங்கன்னா, ஏன்னா இனிமேல் வரும் காலத்தில் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம்னு அந்த காலத்தில் ஈஸியாக சொல்லிட்டாங்க. அந்த நோயற்ற வாழ்வு வாழணும் அப்படின்னா உடல் கழிவை நீக்கிட்டு பாரம்பரிய உணவுக்கு நம்ம மாறிட்டோம் அப்படின்னாலே நோயற்ற வாழ்வு வாழலாம்.
உடல் கழிவுகளை நீக்கணும்னு சொல்றீங்க ஐயா.
ஆமாம்,
பேதிக்கு எடுக்கிற முறையை பத்தி சொல்லுங்க ஐயா.
பேதி எடுக்கிறதுமா அந்த இப்போ நிறையா பேர் பார்த்தீங்கன்னா உப்பை கரைச்சி எலுமிச்சம்பழச்சாறு போட்டு சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஆயுர்வேதிக் முறை. அந்த முறை வந்து ரொம்ப முறையாக செய்யணும். அதை வந்து வடநாட்டில் தான் பண்ணுறாங்க. அது வந்து 2 லிட்டரு தண்ணி ஒரே டைமாக 50 கிராம் சால்ட்டு அதில் போட்டு, கல் உப்பு தான் போடணும், போட்டு குத்த வச்சு உட்காந்து தான் குடிக்கணும். இது நிறையா பேர் அவங்க சௌரியத்துக்கு ஒரு அரை லிட்டரு மட்டும் உட்காந்து அப்படி சாப்பிடக்கூடாது. இதுக்கு முறை இருக்குது, அந்த முறைப்படி தான் செய்யணும். இது போக நம்ம சித்தால வந்து ரொம்ப சுலபமானதெல்லாம் இருக்குமா. கோரக்கர் நமனாசத்திரவுகளில் கோரக்கர் என்ன சொல்கிறாருன்னா, சோத்து கற்றாழையோட உள்ளே இருக்க ஜெல்லை வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதனுடைய ஜெய் நீர் ஒரு 400 மில்லி பெரியவங்கன்னா அதில் ஒரு 10 துளி எலுமிச்சம்பழ சாறு மட்டும் ஊற்றி அவர் குடிக்க சொல்கிறாரு. அது வந்து மிக அற்புதமான கல்ப பேதி அப்படிங்கிறாரு. இது சின்ன குழந்தைகளுக்கு கூட கொடுக்கலாம், ஒரு அற்புதமான பேதி. அது போக கடையில் நிறையா முருக்கன் விதை மாத்திரை அந்த மாதிரி நிறைய பேதி மருந்துகள் கிடைக்குது. அதில் எதனாலும் வாங்கி யூஸ் பண்ணி உடல் கழிவை 3 மாதத்துக்கு ஒருக்க கண்டிப்பாக நீக்கணும். பேதி வந்து ஒரு 10 தடவையாவது போகணும். நிறையா பேர் டெய்லி எங்களுக்கு மோஷன் போயிடுது, ஆனால் நாங்கள் எதுக்கு பேதி சாப்பிடணும்னு கேட்பாங்க. டெய்லி ஒரு வீட்டை நம்ம தூத்து விடுறோம், அது மாதிரி க்ளீன் பண்ணுற மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற மலக்கழிவு டெய்லி வெளியேறுது. ஒரு வீடை ஒரு 10 வருஷம் வாஷ் பண்ணாமல் போட்டால் எப்படி இருக்கும்? அதனால 3 மாதத்துக்கு ஒருக்க உள் உறுப்புகளை வாஷ் ஆகுற மாதிரி நம்ம பேதி கம்பல்சரி சாப்பிடணுமா.
இப்போ டயபெட்டிக் பற்றி பார்த்துட்டோம் ஐயா. டயபெட்டிக்கு நம்மக்கிட்ட என்னென்ன மெடிசன்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லுங்க ஐயா.
நம்மக்கிட்ட ஒரு 1 இயர் 2 வருஷத்துக்குள்ளே டயபெட்டிக் வந்திருக்கு அப்படின்னா நம்ம வந்து பூர்ண ஆயுசு அப்படின்னு சொல்லி ஒரு சொட்டு மருந்து. இது வந்து காலையில் ஒரு 10 சொட்டும் இரவு ஒரு 10 சொட்டு சாப்பிடலாம். இது கூட ஒரு குளிகை கொடுப்போம். இது காலையில் 2, மத்தியானம் 2, நைட் 2. இது சாப்பிட்டாலே போதும், டயபெட்டிக் வந்து நார்மல் ஆயிரும். சிலவங்களுக்கு நாங்கள் 5 வருஷம் 10 வருஷமாக இருக்குது எங்களுக்கு டயபெட்டிக் அப்படின்னா அதுக்கு இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக கொடுப்போம். இதுக்கு வந்து பேர் பவர் கோல்டு. இந்த பவர் கோல்டு ஒரு 10 சொட்டும், இந்த இருமுகம் சதுர்முகம் அப்படிங்கிறது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்நீரில் காலையில் இரவும், காலையில் மோரில் குடிக்கிறது ரொம்ப நல்லது.
சரிங்க ஐயா.
இந்த சுகர் ஸ்பெஷல் அப்படிங்கிறது காலையில் ஒரு கேப்சூல், இரவு ஒரு கேப்சூல் சாப்பிட்டுக்கலாம். இது போக இது கூட சுண்ண மாத்திரைன்னு ஒன்று கொடுப்போம். இது ஒரு மாதம் 2 மாதம் சாப்பிட்டுட்டு அப்புறம் இதெல்லாம் நிறுத்திடலாம். அதே மாதிரி இந்த குர்குமின் ட்ராப், இது வந்து பேர் தான் குர்குமின் ட்ராப். இதில் வந்து மஞ்சளோட எக்ஸ்ட்ராக்ட் கொஞ்சோண்டு சேர்த்துருக்கோம். உள்ளே இருக்கிறது வந்து மூலிகையோட தீநீர் தான். இது வந்து இவங்களுடைய பழைய மல கழிவுகளை பூராமே வெளியேற்றும். சித்தர்கள் வந்து பேதி நம்ம சாப்பிடாம இருக்கிறோம் அப்படின்னா ஒரு 40 வயசுக்கு அப்புறம் தான் நம்ம பேதி சாப்பிட்றோம்னா 5 வயசுல இருக்கிற மலக்கழிவு கூட மலக்குடலில் தேங்கி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குர்குமின் சாப்பிடும்போது அவங்களால அதை உணர முடியும். வெஸ்டர்னில் போனாங்கன்னா அவங்களுடைய டாய்லெட் வந்து தண்ணிக்குள்ளேயே முங்கும். அப்போ அந்த அளவுக்கு வெயிட்டான பழைய மலக்கழிவுகள் வருது. இது போக நம்மக்கிட்ட இப்போ பிரம்ம குருன்னு ஒரு ட்ராப் ஒன்று போடுறோம்.
இது கூட குரு கிருஷ்ணான்னு ஒன்று போடுறோம். இது வந்து கேப்சூலு, இது பொட்டணம், ரெண்டுமே ஒன்று தான். ஏதாவது இது ரெண்டும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா இது ரெண்டும் வாங்கிக்கலாம், ஏதாவது ஒன்று. இது வந்து இன்சுலின் போடுறவங்க அவங்களுக்கு அதோட சேர்த்து கொடுக்கலாம். இது எப்படின்னா, எங்கள் இதில் டாக்டர்கள் வந்து ஒரு 6 BSMS doctor, உங்களை மாதிரி பட்டதாரி மருத்துவர் வேலை பார்க்குறாங்க. அவங்களுடைய ஆலோசனைப்படி இவங்க வாங்கி அவங்களுக்கு எத்தனை வருஷமாக சுகர் இருக்குது, HbA1c எவ்வளோ இருக்குது, இன்சுலின் போடுறாங்களா, என்ன மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, ஆல்ரெடி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சித்தர்கள் வந்து மேகம் 24 அப்படின்னு சொல்லி சர்க்கரை நோயை வந்து 24 வகையாக பிரிக்கிறாங்க. இப்போ நம்ம ஆங்கில மருத்துவத்தில் வந்து 2 வகையாக தான் பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து டைப் 1 சின்ன பிள்ளையில வர்றதுக்கு, ரெண்டாவது டைப் 2 சுகர் வயசானதுக்கப்புறம் வர்றது. இதை வந்து சித்தர்கள் 24 வகையான மேகம் 24ன்னு சொல்கிறாங்க. இந்த 24 வகை மேகத்தில் ஒன்றொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குமா. இதை அவங்க எப்படி பிரிக்கிறாங்க, 24 எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு டயபிட்டிஸ் பேஷண்ட்டுக்கு வந்து புண்ணு வந்தால் ஆறாது. சில டயபிட்டிஸ் பேஷண்ட்டுக்கு புண்ணு வந்தால் உடனே ஆறும், ஆனால் பார்வை குறைவு இருக்கும். சிலவங்களுக்கு உடலில் ஊறல் இருந்துக்கிட்டே இருக்கும். சிலவங்களுக்கு பசியே எடுக்காது. சிலவங்களுக்கு சாப்பிட்டு ஒரு மணி நேரத்தில் திரும்பியும் பசிக்கும். சிலவங்களுக்கு ஆண்மை குறைவு ரொம்ப ஏற்படும். இந்த மாதிரி ஒவ்வொரு சிம்டம்ஸையும், கால் எரிச்சல் இருக்கிறது, சிலவங்களுக்கு கால் எரிச்சல் இருக்காது, சிலவங்களுக்கு கால் மத மதப்பு இருக்கும், செருப்பு போட்டிருக்கோம் நடந்து போனால் செருப்பு கலண்டு போகிறது கூட தெரியல அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனைகளை எல்லாமே தனித்தனியாக வகைப்படுத்துகிறாங்க. இவங்க வந்து சித்தர்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு வந்த கொரோனால இருந்து இனிமேல் என்ன நோய் வரப்போகுதோ அது வரைக்கும் அதுக்கு என்ன மருந்து, அது என்ன நோய், அது எல்லாமே சித்தர்கள் வந்து 4448 வியாதின்னு சொல்லி பிரித்து வச்சுருக்காங்க. எல்லாத்தையுமே தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. இப்போ நம்ம வந்து டயபிட்டிஸை 24 வகை அவங்க பிரிச்சிருக்காங்க. அது மாதிரி ஒவ்வொரு நோய்களையுமே தனித்தனியாக ரகரகமாக அவங்க பிரிச்சிருக்காங்க. ரொம்ப ஆழ்ந்து அதில் வந்து ஆலோசனை பண்ணியிருக்காங்க. வேற உங்களுக்கு தெரிஞ்ச மருந்து எதுவும் இருக்காமா படித்ததில்?
ஹோம் ரெமெடி வந்துட்டு வெந்தயத்தை ஊற வச்சு அந்த தண்ணி குடிக்கலாம்யா.
ம் ம்
அப்புறம் வேப்பிலை இலை, மா இலை, கொய்யா இலை இதெல்லாம் கஷாயம் போட்டு குடிக்கலாம்.
ம் ம்
அதுக்கப்புறம் ஆவார விதை அந்த பொடி சூரணங்கள்லாம் சாப்பிட்டா டயபெட்டிக்கை கண்ட்ரோல் பண்ணலாங்கய்யா.
ம் ம் இது மாதிரி நிறையா நம்ம பாட்டி வைத்தியம், வீட்டு வைத்தியம்னு சொல்லி டயபிட்டிஸ்க்கு நிறைய வைத்திய முறைகள் இருக்குது. அதையும் அவங்க பயன்படுத்தி டயபிட்டிஸ் வராமல் அவங்க உடம்பை பாதுகாத்துக்கிறது அவங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும்.
நன்றி ஐயா.
நன்றிம்மா.